O S Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நாகசக்தி அருள்வாக்கு ஜோதிடர் கோமலகாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்னன்னா, ஆடி மாத பலன்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். அதாவது ஆடி மாதம் பன்னெண்டு ராசிகளுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரச்சனை மூலமா நம்ம பார்க்க போறோம். ஆடி மாதம்னாவே அற்புதமான ஒரு மாதம். அதாவது அம்மனுக்கு உகந்த மாதம் இந்த ஆடி மாதம். மாணவர்கள் படிப்புல சிறந்து விளங்குறதுக்கூடிய ஹைகிரீவர் பிறந்த மாதம் பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் தான். ஸோ அதனால நிறைய சிறப்புகள் வாய்ந்தது இந்த ஆடி மாதமா இருக்கு. அதாவது இந்த ஆடி மாசத்துல தான் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் சந்திர பகவான் வீட்டுக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதாவது சந்திரன் வந்து கடகராசியில வந்து இருக்கிறதுனால சந்திரனுடைய வீடு அது கடகராசி. ஸோ அங்க வந்து சூரிய பகவான் பெயர்ச்சி அடையும் போது பார்த்தீங்கன்னா சூரிய சந்திர சேர்க்கை இருக்கு. ஸோ இதனால இந்த மாதம் எப்படி இருக்க போகுது பன்னெண்டு ராசிக்குன்றத சோழி பிரச்சனை மூலமா நம்ம இப்ப பார்க்கலாம். சிம்மராசி சிம்மராசிக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சோழி பிரச்சனை மூலமா நம்ம இப்ப பார்க்கலாம். ஓம் நாகத்வஜாய வித்மஹே நாகரூபாய தீமஹி தன்னோ நாகதேவி பிரசோதயாத். சிம்மராசி சிம்மராசிக்கு பார்த்தீங்கன்னா அதாவது நாலாம் வீட்டு அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான் தான். சிம்மராசிக்கு நாலாம் வீட்டு அதிபதி செவ்வாய் பகவான், பதினொன்னாம் வீட்டு அதிபதியும் செவ்வாய் பகவான் தான். நாலாம் வீட்டு அதிபதி செவ்வாய் பகவான் இவங்களுடைய ராசிலேயே போய் உக்காண்டிருக்காரு. அதாவது சிம்ம ராசிலேயே இருக்காரு. ஸோ சிம்ம ராசிலேயே நாலாம் வீட்டு அதிபதி இருக்கிறதுனால ரியல் எஸ்டேட் பண்றவங்க எல்லாருக்குமே இந்த மாதம் ஒரு அற்புதமான ஒரு மாதமாக கன்ஃபார்மாக அமையும்னு சொல்லலாம். ரொம்ப நாங்கள் எவ்வளோ இடங்க நான் விற்கிறதுக்கு ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் எங்களுக்கு லாபம்னா என்னன்னே வரமாட்டேங்குது. எல்லாரும் வந்து பார்க்குறாங்க, கஸ்டமர்ஸ் வராங்களே தவிர்த்து பட் எங்களுக்கான ஒரு விஷயங்கள் வந்து எங்களுக்கு நடக்க மாட்டேங்குதுங்க. ஒரு ரெண்டு பர்சன்டேஜ் சொல்கிறாங்க, ஆனால் அந்த ரெண்டு பர்சன்டேஜ் கொடுக்க மாட்டேன்றாங்க. அதில் ஏமாத்திரி பாதிப்பு கொடுத்துட்டு போகிறாங்க. அந்த மாதிரி நிறைய ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்கெல்லாம் புலம்பிட்டு இருந்திருப்பீங்க. பட் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மாக நீங்கள் எவ்வளோ ரேட் சொன்னீங்கன்னா அதோட அதிகமான லாபமே உங்களுக்கு வரப்போகுதுன்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த மாதம் நீங்கள் எடுக்கிற காரியங்கள் எல்லாமே கன்ஃபார்மாக சக்ஸஸ் ஆகும். ஏன்னா உங்களுடைய நாலாம் வீடு, நாலாம் வீடுனா என்னது? வீடு மனை யோகம். ஸோ வீடு மனை யோகம்னும் போது நார்மலாகவே வந்து யாராவது இடம் வாங்கணும்னு நினச்சாவே கன்ஃபார்மாக வாங்கிடுவாங்க. அதே மாதிரி வீடு கட்டணும்னு நினச்சாலும் இந்த மாதத்துக்கு அதுக்கான ஒரு அஸ்திவாரம் போடக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் கன்ஃபார்மாக உங்களுக்கு அமையும். இன்னொரு விஷயம், ரியல் எஸ்டேட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஜாக்பாட் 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 தான். கன்ஃபார்மாக உங்களுக்கு ரியல் எஸ்டேட்டில் நீங்கள் நினச்சதோட அதிகமான ஒரு லாபம் இந்த ஆடி மாதம் கன்ஃபார்மாக மிதுன சிம்மராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். சிம்மராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய் கேது சேர்க்கை, அதாவது ராசிலேயே செவ்வாய் கேது பகவானும் இருக்கிட்டு இருக்க இருந்துட்டு இருக்காரு. கேது பகவான் ராசியிலே இருக்கும் போது பார்த்தீங்கன்னா ஞானத்தை கொடுப்பாரு. அதாவது ரொம்ப நாட்களாகவே வந்து எதுலையுமே வந்து ஒரு தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியல, ஒரு குழப்பம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதம், அதாவது நாங்கள் இப்போதாங்க எங்களுக்கு அஷ்டம சனி வந்துச்சு, ரொம்ப முடியலங்க, உடம்பு ரீதியாகவும் பிரச்சனை கொடுக்குது, மன ரீதியாகவும் பிரச்சனை கொடுக்குது அப்படின்னு நினைச்சிட்டவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த கேது பகவான் வந்து இப்ப நாணத்தை கொடுக்க போறாரு. அதாவது எது தப்பு எது சரின்னு தெரியாம நிறைய பிரச்சனைகள்ல நீங்களா வாலண்டரியா போயிட்டு, அதாவது கூட இருக்கிறவங்களே வந்து குழி பறிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறதுனால கொஞ்சம் யாரா இருந்தாலும் பார்த்து இருந்துக்கோங்க. அதாவது பார்ட்னர் தானேன்னு சொல்லிட்டு நம்பி எல் அதாவது இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர் வந்து பா நம்ம ஃப்ரெண்டு தான், அவன் எதுவும் தப்பு பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டுலாம் எதுவுமே கணக்கு கணக்கு பார்க்காம வந்து சைன் போடுறது, கணக்கு பார்க்காம வந்து பணத்தை எடுத்து எடுத்து கொடுக்கறது, இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அதாவது யாராக இருந்தாலும் சொல்லுவாங்கல்ல, அம்மா பிள்ளையா இருந்தாலுமே வாயும் வயிறும் வேறன்னு சொல்லிட்டு. ஸோ அதனால என்னதான் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலுமே நீங்க சில விஷயங்களை வந்து பார்த்து நடந்துக்கிறது நல்லது. இல்லைன்னா உங்களுக்கு பிரச்சனைகளை கொண்டு வந்து விட்டுடும். ஸோ அதனால இந்த மாதம் உங்களுடைய பார்ட்னர்ஷிப்லேயும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் சரி, கொஞ்சம் அவங்க கிட்ட பார்த்து நடந்துக்கிறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத பிரச்சனைகளை உண்டு பண்ணி விட்டுடும். அதே மாதிரி ஏழாம் பாவத்தில், அதாவது சனி பகவான் பார்த்தீங்கன்னா மீன ராசியிலேருந்து வக்கரகதியா வந்து கும்பராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். ஸோ வக்கரகதியா வந்து சனி பகவான் பெயர்ச்சி அடையும் போது மந்தக்காரகன் சனி பகவான் சுறுசுறுப்பா இருக்க போறாருன்னு சொல்லலாம். ஸோ அதனால ஏழாம் பாவத்துல வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப, அதாவது இவ்வளோ நாட்களா கணவன் மனைவி ரொம்ப எவ்வளோ சண்டை போட்டு டிவோர்ஸ் வரைக்கும் போயிட்டோங்க, கோர்ட்டுக்கு ரெண்டு தடவை வந்து போயிட்டு போயிட்டு வந்துட்டோம் அப்படின்றவங்க கூட பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மா இப்ப சேர போறாங்க. கண்டிப்பா உங்களுடைய பிரச்சனைகள் தீரப்போகுது. கணவன் மனைவியா இருந்தாலும் சரி, லவர்ஸா இருந்தாலும் சரி, பிரிஞ்சவங்க பிரிஞ்ச தம்பதிகள் ஒண்ணு சேர போறீங்கன்னு கூட சொல்லலாம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா கன்ஃபார்மா ஐயோ நீ வேணாம் நான் வேண்டாம் அதோட அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு பிரேக்கப் அப்படின்னு எவ்வளோ சண்டை போட்டு போயிருந்தாலும் இந்த மாதம் உங்களை தேடி வர போறாங்க. நீங்க தான் அவங்களுக்கு எல்லாம்னு சொல்லிட்டு உணர்ந்து வரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மாதம் அமையுது. அதாவது இந்த மாதத்துல வந்து நினைச்ச விஷயங்கள் வந்து உங்களுக்கு கை கூடாம போயிருக்கலாம், பிரச்சனைகள் மேல பிரச்சனைகள் அனுபவிச்சிருக்கலாம் போன மாசம்லாம். பட் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா அதுக்கான வந்து விடுபடக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமையுது. சனி பகவான் வக்கரகதியா வரும்போது நல்ல பலன்களை அள்ளி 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 கொடுக்க போறாரு. அதாவது அவர் இருக்கும்போது எவ்வளவு பிரச்சனைகள் உங்களுக்கு கொடுத்தாரோ, போன வருஷம்லாம் நிறைய பிரச்சனைகள், இப்ப அஷ்டம சனியா வந்து இப்ப கொஞ்சம் கொஞ்சமா பிரச்சனை உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிட்டே வருது. அதாவது தொழில்ல ஆஹ் முடக்கமாயிட்டே வருது. ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கேன், அதுல என்னால முன்னேறவே முடியல, நல்லா போயிட்டு இருக்குங்க, ஆனா என்னன்னு தெரியல, சனி பகவான் வந்ததுல இருந்தே கொஞ்சம் மந்தமா போகுது அப்படின்றவங்களுக்குலாம் இந்த மாதம் ரிவர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ அதனால இதுக்கு முன்னாடி வந்த லாபத்தோட அதிகமான லாபம் இந்த மாதம் நீங்கள் பார்க்க போறீங்க. சக்ஸஸ் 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 தான் இந்த மாதம் ஃபுல்லாக சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்க போகுதுன்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி வேலை இல்லாத சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லாமே வேலை யோகம் அமைய போகுது. கண்டிப்பாக நீங்கள் அதாவது என்ன வேலை பண்ணணும்னு நினச்சிங்களாலும் அந்த வேலைக்கு அப்ளிகேஷன் போட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க வேலை இல்லாதவங்க, அதாவது தண்டசோறு தண்டசோறு நிறைய திட்டு வாங்கியிருப்பீங்க. பட் இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து வேலைக்கு போக போகிறேன், இந்தாம்மா மாதம் சம்பளம் அப்படின்னு கொடுக்குற அளவுக்கு ஒரு வேலை கிடைக்க போகுதுன்னு சொல்லிட்டு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அமையுது. அதே மாதிரி உறவினர்கள் சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் அமையுது. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா பிரிஞ்ச உறவினர்கள் எல்லாருமே வந்து உங்களை தேடி வரப்போகிறாங்க. உங்கள் வீட்டுக்கு வந்து உங்ககிட்ட வந்து இவங்க அவங்க இவங்க இவங்கன்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மாதம் அமையுது. அதே மாதிரி குலதெய்வமே தெரியலன்னு யோசிச்சுட்டு இருந்த சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லாருக்குமே குலதெய்வம் யாருன்னு வெளிச்சம் போட்ட வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் அமையுது. இதுதான் உங்க குலதெய்வன்றதை ஒன்று உங்க கனவுலையோ இல்லை ஏதாவது உறவினர்கள் மூலயமாவோ இல்லை ஜோதிடர்கள் மூலயமாவோ தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மாதம் உங்களுக்கு அமையுது. ஏன்னா நிறைய பேர் வந்து குலதெய்வம் தெரியாதனால எவ்வளோ பிரச்சனைகள் மாற்றி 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 எனக்கு பிரச்சனை வந்துட்டே இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க சிம்மராசிக்காரர்களுக்கு எல்லாருக்குமே குலதெய்வம் தெரிஞ்சிட்டாவே போதுங்க, பாதி பிரச்சனை தெரி தீர்ந்துடுச்சுன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இந்த வருஷம் குலதெய்வத்தை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த மாதம் உங்களுக்கு அமையுது. சிம்மராசிக்கான parigaram. சிம்மராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் அதாவது அம்மன் கோயிலுக்கு போங்க. அதாவது புத்து இருக்கிற அம்மன் கோயிலுக்கு போயிட்டு அங்கே அந்த புத்துல வந்து மஞ்சளை தூவுங்க. புத்து மேலே நல்லா மஞ்சள் தூவிட்டு வாசனை பூக்கள் எல்லாம் தூவிட்டு புத்து உள்ள பால் ஊற்றிட்டு நல்லா மஞ்சள் நல்லா கம கம கமன்னு வாசம் வர மாதிரி மஞ்சளை வந்து தூவிட்டு நல்ல வாசனையான பூக்களை வந்து தூவிட்டு பால் ஊற்றிட்டு உங்களுடைய வேண்டுதலை, அதாவது ரெண்டு அகல் விளக்கு ஏற்றி, அகல் விளக்கு வந்து கீழே எங்கன்னா ஏற்றிட்டு புத்து மேலே ஏற்றக்கூடாது, கீழே வச்சு ஏற்றிட்டு உங்களுடைய வேண்டுதலை வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பாக இந்த மாதம் நீங்கள் என்ன மாதிரியான வேண்டுதல் வச்சாலும் அது கன்ஃபார்மாக நிறைவேறும். அது மட்டும் இல்லாமல் புத்து மேலே எலுமிச்சை பழம் மாலை வாங்கி போ போட்டுட்டு வாங்க. ஒரு பதினோரு எலுமிச்சை பழமோ சரி, இல்லை இருபத்தோரு எலுமிச்சை பழமோ உங்கள் கையால் கோத்து புத்து மேலே போட்டுட்டு உங்களுடைய வேண்டுதல் நிறைவே வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பாக நிறைவேறும். ஏன்னா உங்களுடைய ராசிலேயே பார்த்தீங்கன்னா கேது பகவான் உட்காந்துருக்காரு. ஸோ அதனால இந்த வேண்டுதல் வச்சு பாருங்க, கன்ஃபார்மாக உங்களுடைய என்ன மாதிரியான வேண்டுதல் இருந்தாலும் நிறைவேறும். இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு பொது பலன் தான். முழு பலன் தெரிஞ்சுக்கணும்னா அதாவது உங்களோட ராசி கட்டத்தை வச்சு தசாபுதி என்ன தசாபுதி நடக்குது, அந்த தசாபுதியில என்னென்ன பாவம்லாம் ஆக்டிவேட் ஆகுதுன்றதை வச்சு தான் முழு பலன் கணிச்சு சொல்ல முடியும். இப்போ நான் சொன்ன பலன்கள் எல்லாமே பொது பலன் தான். மேலும் வந்து விவரங்கள் தெரிஞ்சுக்கணும், உங்களுடைய ஜாதக கட்டத்தை ஆராயணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, என்ன தொடர்பு கொள்வாங்க.